என்ன கேட்கிறாங்கன்னா, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைத்து அந்த வீடியோவை பரப்பினால் அல்லது பார்த்தால் அதுக்கு வந்து காசு வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அதுல வந்து சேரலாமா, அதுல வருமானத்தை திரட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இன்னைக்கு இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வியா இருக்குது. ஏன்னா இப்போ அதுதான் பரவிட்டு இருக்குது. 1000 இதுக்கு சேர பண்ணீங்கன்னா நீங்க வீட்டுல இருந்தே செஞ்சிடலாம், வீட்டு அரசிகள்லாம் மகா அரசியாக மாறிவிடலாம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் போட்டு பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய வருமானம் வரும். பொதுவாக வருமானத்தை பற்றி இஸ்லாம் சொல்றது என்ன அப்படின்னு சொன்னால், ஹராம் ஹலால் ரெண்டையும் பார்க்கணும். ஹராமான ஒரு காரியமாக இருந்தால் எந்த வருமானமும் நமக்கு தடை செய்யப்பட்டது. ஒரு பொருளாதாரம் வரக்கூடிய வழி இருக்குல்ல, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் தான் பொருளாதாரம் சம்பாதிக்கிறதுலையும் ஒழுங்குபடுத்திருக்கிறது, செலவு பண்றதையும் ஒழுங்குபடுத்திருக்கிறது. இப்ப பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறையில ஹராமான வழிமுறை இருந்தால் கண்டிப்பாக என்ன கூடாது, அந்த வருமானத்தை நாம் சம்பாதிக்க கூடாது. ஹராமுடைய அளவுகோல் என்ன அப்படின்னு சொன்னால், வட்டி இருக்கக்கூடாது, மோசடி இருக்கக்கூடாது, ஒரு பொருளை காட்டி இன்னொரு பொருளை விற்கக்கூடாது. இதுதான் ஹராமுடைய அளவுகோல். அப்படிதானே? ரசூல்லா ஒரு முஸ்லீம் கடைக்கு போனாங்க. போய் கையை வந்து கோதுமைய விட்டு பார்த்தாங்க. உள்ள இருந்து ஈர கோதுமையா வந்து மேல காஞ்ச கோதுமையா இருந்துச்சு. ரசூல்லா சொன்னாங்க, மோசடி செய்பவன் என்னை சார்ந்தவன் இல்லை அப்படின்ட்டாங்க. நீ மேல கோதுமை காஞ்ச கோதுமை வச்சா உள்ளேயும் காஞ்ச கோதுமை தான் இருக்கணும். உள்ள ஈர கோதுமையை வச்சுட்டு மேல காஞ்ச கோதுமை வச்சா அது மோசடி. மோசடி செய்தவன் என்னை சார்ந்தவன் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவரு சொன்னாரு, ரசூல்லா மேல ஈரமா தான் இருந்துச்சு, காஞ்சி போச்சு வெயில்ல அப்படின்னாங்க. வெயில் பட்டு காயம்ல, அது தப்புன்ட்டாங்க ரசூல்லா. அப்போ நம்ம இப்போ வந்து இப்போ ஸ்டேட்டஸ் வைக்கிறோம், ஒரு கம்பெனிக்கு வைக்கிறோம். அந்த கம்பெனி நல்ல கம்பெனியா கெட்ட கம்பெனியா உங்களுக்கு தெரியுமா? இப்படி வச்சுக்காங்க. ஒரு கம்பெனிக்காரன் ஒரு செல்போன் கம்பெனிக்காரன் இதை வந்து நீங்கள் பரப்புங்கள், உங்களுக்கு காசு தரலாம், சரியா? அல்லது வந்து பேங்க விட்டுருங்க, பேங்க நீங்க பரப்ப மாட்டீங்க. ஒரு பேச்சு பேங்க் இது பரப்ப மாட்டோம், தெளிவான ஹராமான வியாபாரம் வந்து பரப்ப மாட்டோம். நெருக்கடியான வியாபாரங்கள் சில விஷயம் இருக்கு, அதை கூட நம்ம தெரிஞ்சா விலகிடுவோம். ஹலாலான வியாபாரம் தான், செல்போன் ஹலால் தான், அதாவது டிராவல்ஸ் ஹலால் தான். இதுக்கு அவங்க என்ன செய்றாங்க, பரப்பினால் உங்களுக்கு காசு வராங்க. இதை செய்யலாமா அப்படின்னு சொன்னால், பரப்புதல் என்பது நீங்கள் பரிந்துரை பண்ணுகிறீர்கள். நீங்க என்ன செய்றீங்க? இந்த நிறுவனத்துக்கு நீங்க பரிந்துரை பண்றீங்க. இந்த கார் கம்பெனில நீங்க கார் எடுக்கலாம் அப்படின்னு பரிந்துரை பண்றீங்க. அதே மாதிரி நீங்க என்ன செய்றீங்க? செல்போன் கடையில நீங்க செல்போன் வாங்கலாம் அப்படின்னு நீங்க பரிந்துரை பண்றீங்க. அப்படிதான் இருக்கும். இப்ப நீங்க ஒருத்தர் பரப்புறீங்கன்னு வைங்க, உங்க சுற்று வட்டாரத்துல உள்ளவங்க எல்லாம் என்ன செய்வாங்க? கதிஜா அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, இதை பரப்பி இருக்காங்க, இந்த கம்பெனி நல்லா கம்பெனியா இருக்கும் அப்படின்னு தானே நினைப்பாங்க. இல்ல வந்து இப்ராஹிம் இதை பரப்பி இருக்கிறார், இவன் பரப்புறதுனால இது நல்ல கம்பெனியா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப நீங்க பரப்புன பிறகு அந்த கம்பெனி மோசடி செஞ்சுச்சுன்னு சொன்னா அதற்கு உங்களுக்கு பங்கு உண்டு. இப்ப நீங்க தான் முடிவு எடுக்கணும், எந்த கம்பெனி இதை பரப்புறது, எந்த கம்பெனி இதை பரப்பக்கூடாதுங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹலாலும் பையன ஹராமும் பையன. ஹலாலும் தெளிவானது, ஹராமும் தெளிவானது, ரெண்டுமே தெளிவானது சொல்லிட்டு சொன்னாங்க. ரெண்டுக்கும் இடைப்பட்டதும் ஒன்று இருக்குன்னாங்க. ஹராம் யாரு வேணாலும் சொல்லிடுவாங்க, பன்றிக்கறி ஹராம் சொல்லிடுவாங்கல்ல, ரத்தம் ஹராம், விபச்சாரம் ஹராம், வட்டி ஹராம், திருமணம் ஹலால், தர்மம் ஹலால், ஆட்டுக்கறி ஹலால். ரெண்டும் தெளிவா இல்ல? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹலாலும் பையன ஹராமும் பையன, ரெண்டுமே தெளிவாகத்தான் இருக்குது. சொல்லிட்டு சொன்னாங்க, இரண்டுக்கும் இடைப்பட்டதும் ஒன்று இருக்கிறது. இது ஹராமா ஹலாலா தெரியாம டவுட்ல இருக்கு பாருங்க, அப்படியும் வரும்ட்டாங்க. அப்படி இருந்தால் நீங்கள் ஹலாலின் பக்கம் சென்று விடுங்கள் அப்படின்னா, அப்படின்னா என்ன அர்த்தம்? செய்யாம இருக்கிறதா ஹலாலின் பக்கம் போறது. நமக்கு டவுட்டுன்னு ஒண்ணு வந்துருச்சுன்னு வைங்க, அப்படி நம்ம என்ன செய்யக்கூடாது, அது பக்கத்துல போகக்கூடாது. தெளிவா தெரிஞ்சா மட்டும் அதுல என்ன செய்யணும், நம்ம தலையிடணுமே தவிர நம்ம தெளிவா தெரியலன்னா அந்த வியாபாரமே என்ன செய்யக்கூடாது. பரிந்துரை பண்றதுனால வரக்கூடிய லாபத்தை நாம் எடுத்தால் அதற்குண்டான பதிலை நாம் சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஆயிரும். அதனால அது ஒரு பரிந்துரை. அழகிய பரிந்துரை செய்பவருக்கு அதில் பங்கு உள்ளது, தீய பரிந்துரை செய்பவருக்கு அதில் பங்கு உள்ளது அப்படின்னு குர்ஆன்ல எல்லாம் சொல்றோம். அதனால அதை நம்ம கவனத்துல வச்சுக்கணும். அடுத்து.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.